அருள்மிகு சவுந்தரவல்லி உடனாய பிச்சாலீஸ்வர பெருமான் திருக்கோயில் அகல் அருளுலா வழிபாடு. உலகளாமணந்தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி எனம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே தொண்டை மண்டலம், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி வட்டம், பண்பாக்கம் அருள்மிகு சவுந்தரவல்லி உடனாய பிச்சாலீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் புண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து கண்ணினாலுமை காணக் கதவினை திண்ணமாகத் திறந்தருள் செய்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் குடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பிச்சாலீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம், நெய். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலையை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பிச்சாலீஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாற்றுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர். நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வன்மேலிருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த எடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை 75வது பதிகம். தலம் திரு சண்பை. போழுமதி தாழும் நதி பொங்கரவு தங்கு புரி புன்சடகினான் யாழின் மொழி மாலை விழி ஏழையின மாதினொடு இருந்த பதிதான் வாழை வளர் ஞாழல் மகிழ் மண்ணு புனை துண்ணு பொழில் மாடு மாடல் மடலார் தாழை முகில் வேளமிகு தந்தமென குந்துதகு சம்பை நகரே.
கொட்டமுழவு இட்டகடி வட்டணைகள் கட்ட நடமாடி குளவும் பட்டம் நிதல் கட்டு மலர் மட்டு மலிபாவையொடு மேபுபதிதான் வட்டமதி தட்டு பொழிலுள் தமது வாய்மை வழுவாது மொழியார் சட்டகலை எட்டு மறுவெட்டு மலர் தத்தை வயல் சண்பை நகரே. வாரின் மலி கொங்கையுமை நங்கையொடு சங்கரன் மகிழ்ந்து அமருமூர் சாரின் முரல் தென்கடல் விசும்புற முழங்கொழிகொள் சம்பை நகர்மேல் பாரின் மலிகின்ற புகழ் நின்ற தமிழ் ஞான சம்பந்தனுரை செய் சீரின் மலி செந்தமிழ்கள் செப்பும் அவர் சேர்வர் சிவலோக நெறியே. திருவாசகம். முத்தனை முதற்சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடித் திரிதரும் பத்தர்கால் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீரப்பணிமினோ சித்தமார்தரும் சேவடிக்கென்னம் சென்னி மன்னிதுகளுமே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். நன்னும் இசைதேர் மதுகரங்கள் நனை மென் சினையின் மருங்கனைய வண்ண மதுரம் தேன்பொழிவ வாசமலர் வாயே அல்லா தன்னின் சோலை எமருங்கும் சாரும் மடமின் சாரிகையின் பன்னின் கிழவி மணிவாயும் பதிகச் செழுந்தோன் பொழியுமால். சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்கு காட்டும் முளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமே. வைராக்கிய சதகம். இன்று என்னை செய்கேனென நாடியிருந்ததீகேற்கு ஒன்று எய்தின் எவ்வண்ணம் அரும் அதை ஒதுவேனோ அன்று அன்னமும் ஏனமும் ஓர்வரும் ஐய நின்றால் ஒன்று அடியார் குழாத்து உறவு ஈது அருளாயுவந்தே. வாழ்க அந்தனர் வானவர் அணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் உங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி தனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்லார் தரும் பிச்சாலீஸ்வர பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.